என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.
உள்ள போய் உட்காரத்துக்குன்னு ஒரு நேரம் இருக்குது. அது எப்போன்னு வச்சுக்கணும். வெடிகாலம் மூணு மணிக்கு போங்க. நம்ம அதுதான் சொல்றோம், ஒரு நேரத்தையே நம்ம சொல்லிடுறோம். வெடிகாலம் மூணு மணிக்கு போங்க, மூணு மணிக்கு எழுந்து குளிங்க, மூணு மூன்றரைக்கு போங்க, இல்லை நாலு மணிக்கு போங்க. அதுக்கும் வாய்ப்பு இல்லையா? அவங்க எல்லாம் தூங்கி முடிச்சிட்டாங்களா? அப்போ அவங்களுக்கு தெரியாம போய் உட்கா. ஏன்னா ஆன்மீகன்றது எல்லாருக்கும் தம்பட்டம் போட்டு எல்லாருக்கும் தெரியணுன்றது அவசியம் கிடையாது. நான் உண்டு கடவுள் உண்டுன்னு, நீ கடவுள் ரெண்டே பேர் தான். இதுல யாருக்கும் இடையில வந்து இடம் இல்லை. அப்படி இருக்கும்போது நீ எப்போ வேணாலும் நம்ம மூலையில உட்காந்துட்டு இருந்தா அவங்க உன்னை நம்பி வந்தவங்க, உன்னை நம்பி தாலி கட்டின்னு உன் கூட வரவங்கள நீ போய் மூலையில உட்காந்து எப்போ பார்த்தாலும் உள்ள போய் உட்காந்துட்டு ஒரு நாள் ஃபுல்லா வெளியவே வரலன்னு வச்சுக்க, அடிக்க தான் செய்வாங்க, ஒத்துக்கட்டை தான் எடுத்துன்னு வருவாங்க. அப்போ நாம என்ன பண்ணணும், முதல்ல ஒரு மணி நேரம் உட்காரணும். அதுக்கு ஒரு நேரம் ஒதுக்கிக்கணும். அவங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாத நேரமா பார்த்து உள்ள உட்காரணும். அப்படி உட்காந்தாதான் இதெல்லாம் சாதிக்க முடியும். குடும்பத்துல இருந்து சாதிச்சாதான் இது சாதனை. குடும்பத்துல இல்லாம நான் இதுக்காக இல்லை இல்லை எனக்கு வந்து ரொம்ப இதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, நான் வந்து பல பிறவிகள்ல இதோட தொடர்ச்சி என்ன இது மாதிரி இழுத்துக்கிட்டு இருக்கு, அதனால நான் கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன், கல்யாணமே பண்ணிக்காம நான் இதுலயே முழுமையா வந்து சன்னியாசி ஆயிடுறேன், சாமியார் ஆயிடுறேன்னா ஒரு காலமும் உன்னால் ஆக முடியாது. என்ன காரணம்னா எதுவுமே வந்து ஓவர்ஃபுல் ஆகாம நிறைவு அடையாது. எல்லா விஷயத்துலையுமே, அது கஷ்டமா இருக்கட்டும் சந்தோஷமா இருக்கட்டும். ஒரு படத்துல நீங்க பார்த்துருப்பீங்க, இப்போ ரஜினி வந்து சிகரெட் பிடிச்சிட்டு இருப்பாரு. சிகரெட் பிடி அவங்க அப்பா பார்ப்பார். பார்த்துட்ட உடனே சரி பையன் சிகரெட் பிடிக்கிறான், ரைட் ஓகே சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து ஒரு ரூம் ஃபுல்லாக சிகரெட்டு வாங்கி வச்சுட்டு பையனை உள்ளே போடான்னு கதவு மூட்டுருவார். இதை எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தாண்டா நீ வெளியே வரணும். பார்த்துருக்கீங்களா இந்த படம்? பார்த்துருக்கீங்களா? பார்க்கல. இது எல்லாத்தையும் காலி பண்ணிட்டு தாண்டா நீ வெளியே வரணும்னு சொல்லி அந்த ரூம் ஃபுல்லாக வாங்கி அடிக்கிடுவார். இப்போ அவன் என்ன பண்ணுவான், பிடிச்சி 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 வெறுத்து போய் இப்பா இனி இதை தொடவே கூடாதுன்ற நிலைமைக்கு வந்துடுவான். அது மாதிரி வாழ்க்கையில எல்லாத்துலயும் ஓவர்ஃபுல் ஆனாதான் நீ இறைநிலைக்கே தொட முடியும். இந்த ஓவர்ஃபுல் ஆகாம எல்லாத்துலயும் அரைக்குறையா வச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா எதுலயே நிற்க முடியாது. ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருக்கக்கூடாது.
இன்பமா நல்லா அனுபவிச்சு, கஷ்டமா நல்லா அனுபவிச்சு, சந்தோஷமா நல்லா ராயலா முடிஞ்ச அளவுக்கு நல்லா சம்பாதிச்சு நல்லா என்ஜாய் பண்ணிடணும். இதெல்லாம் முடிச்சிட்டு தான் ஓவர்ஃபுல் ஆனாதான் இதுக்குள்ளவே வர முடியும். இது எப்படி இது ஓவர்ஃபுல் ஆகாம வர முடியாதா அப்படின்னா இழுத்துக்கிட்டே இருக்கும் மனசு. ஏன்னா மனம் அப்படி, இது ஒரு குரங்கு மாதிரி நான் ஆரம்பத்திலே சொன்னேன் இல்லையா, அது மாதிரி இது இழுத்துக்கிட்டே இருக்கும். இப்போ கொஞ்சம் ஓவர்ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொன்னா அதுல வந்து அந்த வெறுப்பு வந்துடும். இனிமேல் வேணாப்பா, போதப்பா, அனுபவிச்சுட்டப்பா எல்லாம். எல்லாம் புது புது வண்டியெல்லாம் வாங்கி வாங்கி நிறுத்திக்கிட்டே இருப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் பார்த்தா எல்லா வண்டியும் விற்க ஆரம்பிச்சிருவாங்க. பழைய வண்டி பார்த்தீங்கன்னா அம்பாசிடர் மார்க் ஒன்ல இருந்து மார்க் ஃபோர் வரைக்கும் ஒரு சிலர் வீட்டில் வச்சுன்னுக்கிறாங்க. இன்னைக்கு கூட இருக்கு சென்னையில். அப்போ என்ன காரணம்னா அவங்களுக்கு அந்த வண்டி மேலே ஒரு அஃபெக்ஷன், ஒரு பற்று. அப்போ அப்போ அடுத்தடுத்து புது வண்டிங்க வர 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 என்ன ஆயிடுச்சுன்னா வண்டியே வேணாம், மொத்த வண்டியை வித்துருப்பான்ட்டார். மொத்தம் வித்துட்டாங்க. இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவர் ஓவர்ஃபுல் ஆயிட்டார், நிறைஞ்சிருச்சு அவருக்கு, இனி வேணாப்பா அப்படின்னு வச்சுட்டா. இது மாதிரி ஒவ்வொரு விஷயத்துலையும் அந்த ஓவர்ஃபுல் ஆயிடணும். இப்போ ஆகணும்னு சொன்னா அதுக்கு வந்து நம்ம முயற்சிகள் நிறைய இருக்கணும். ரெண்டாவது சிலதெல்லாம் வந்து நம்ம இழக்கணும். எப்படி இழக்கணும் அப்படின்னா, இப்போ பெற்றோர்கள் போவேணான்றாங்க, சரி போகல, உனக்கு இண்டிவிஜுவல் பவர் ரொம்ப போகணும்னு நினைக்கிற, போயிடணும். அப்போ கல்யாணம் பண்ணிக்கிறீங்க, கல்யாணம் ம- மனைவி வேணான்றாங்க அப்படின்னா அப்போ விட்டுறக்கூடாது. அப்போ என்ன பண்ணோம், மனைவி வரும்போது சில விஷயங்களை அவங்களுக்கு புரிய வச்சு உங்க வழிக்கு அவங்கள கொண்டு வரணும். இல்லை கடவுள் இல்லை, கடவுள் மறுப்பாளர் அப்படின்றவரோட பொண்ணை போய் கட்டுவாங்களா? கட்ட மாட்டாங்க. ஆன்மீக பாதையில தான் இருந்தால் தான் கட்டுவாங்க. கடவுள் மறுப்பாளர் பொண்ணை யாரும் போய் இந்த பாதையில இருக்கிறவங்க போமா, அந்த பாதையில இருக்கிறவங்க அவங்க கட்டிக்குவாங்க, இதுல இருந்து போக மாட்டாங்க. அப்போ உனக்கும் அவங்களுக்கும் ஒத்து வரலன்னு சொல்றதுக்கு எந்த நியாயமும் இதுல கிடையாது. அப்ப ஏன் இடையில ஒத்து வராம போகுது அப்படின்னா ஒரே ஒரு விஷயம் என்ன, நல்லா இந்த இதுல முதிர்ச்சி அடைஞ்சவங்க ஒரே ஒரு விஷயத்த சொல்றாங்கப்பா, எது சொன்னாலும் மனைவி சொன்னதோட கடைசியா இருக்கட்டும், நாம அதுக்கப்புறம் சொல்ல வேணாம் அப்படின்னு நீ நினைச்சிட்டா வீட்டுல பிரச்சனை இல்லை. இல்லை நீ சொல்ற ஒரு விஷயம் அப்படின்னா சரி அவர் சொல்றதே இருக்கட்டும், நம்ம ஏன் அதுக்கு மறுத்து பேசணும், விடு பரவாயில்ல அப்படின்னு நினைச்சிட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. இப்போ பிரச்சனை இல்லாத ஒரு வாழ்க்கையை எடுத்துட்டு போனோம்னா யாரா ஒருத்தர் இறங்கியே ஆகணும். இப்போ கணவன் மனைவின்றது என்னன்னா, குடம்பை தனித்தொழிய புல் பறந்தற்று உடம்போடு உயிரிடை நட்பு. இது வந்து வள்ளுவர் சொல்றார். என்னன்னா, முட்டை முட்டைக்குள்ள இருந்து கருப்புல இருந்து ஒரு கோழி குஞ்சு வெளியே வந்தது. வந்த உடனே ஒரு ரெண்டு மூணு நாட்கள் பத்து நாள்ல அது பாட்டுக்கு தத்தி தத்தி அடுத்தடுத்து கிளம்பி போய்கிட்டே இருக்குமே தவிர, அது வெளியில இருந்து உள்ள இருந்து வந்தது அந்த முட்டை, அந்த முட்டையோட ஓடு இருக்குல்ல, அதை பார்த்துக்கிட்டு உக்காந்துட்டு இருக்காது.
அது மாதிரி இந்த உடம்பு, இந்த உடம்பு இருக்க, இந்த உடம்புக்குள்ள உயிர். இப்போ அந்த உயிர் தான் நீனா, உடம்பு தான் உங்க மனைவி. இப்போ கணவன் மனைவி எப்படி இருக்குன்னா உடம்பும் உயிருமா இருக்கும். அப்படி இருந்து அப்படி நினைவு இருந்தா இந்த குடும்பத்துல அந்த விரிசல் வராது. இன்னொரு சின்ன விஷயம் கூட பாருங்க. கணவர் வெளியில போறாரு, சம்பாதிக்கிறாரு, பல சிக்கல்கள் பல பிரச்சனைகள் வெளியில சந்திக்கிறாரு. எதையோ ஒன்று நினை, இவர் வந்து இன்னைக்கு நம்ம வேலை செய்கிறோம், இன்னைக்கு உழைக்கிறோம், இன்னைக்கு உழைச்சதுக்கான சம்பளம் ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு கிடைச்சிரும் அப்படின்னு போய் உழைச்சிட்டாரு. ஆனால் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கல. அவர் என்ன சொல்றாரு, எப்பா ஓனர் இல்லை, நாளைக்கு வாப்பா தரேன்றாரு. இவர் ஒரு எதிர்பார்ப்போட போய் அந்த வேலையை முடிச்ச உடனே எதிர்பார்த்த காசு வரலன்னா ஃபர்ஸ்ட் ஒரு வெறுப்பு. சரி, அங்கேருந்து வீட்டுக்கு கிளம்பி வராரு. வர வழியில பைக்கில் குறுக்க ஒருத்தன் வந்து ஓரான், இடிச்சிட்டாரு. அவன் ஒரு ஆயிரம் ரூபாய் கேட்குறான், ஏ என் வண்டியை இடிச்சிட்டு ஆயிரம் ரூபாய் போடுறான். இவனே ஆயிரம் ரூபாய் இல்லாமல் தான் வந்து இருக்கிறான். இப்போ ஒரு வெறுப்பு அங்கே யாரையோ பிடிச்சிக்கிச்சு ஒரு பஞ்சாயத்து பண்ணி ஏதோ ஐநூறு ஆயிரம் அங்கேருந்து இதுங்க வாங்கி கொடுத்து ஆளை விட்றாப்பா சாமின்னு அங்கேருந்து புறப்பட்டு போகிறாரு. போனால் பசி ஒரு பக்கம், பசி மயக்கம், இந்த வாழ்க்கையோட வெறுப்பு. இப்போ என்னன்னா வெறுப்போட உச்சாணி கொம்புல போயிட்டு இருக்காரு வீட்டுக்கு. போய் வண்டியை நிறுத்துறாரு. அவங்க மனைவி உள்ள இருந்து வராங்க. பாப்பா என்ன நீ இன்னேத்துக்கு வர, நான் உனக்கு அரிசி காய்கறி வாங்கிட்டு வர சொன்ன, வாங்கிட்டு வந்தியா? இல்லைம்மா பேசிக்கலாம். வாங்கின போ, முதல்ல எங்கள் அப்பா வந்துக்கிறாரு, எங்கள் அம்மா வந்துக்கிறாங்க, சோறாக்கணும் அப்படின்னா அவன் மூணு பேரையும் சேர்த்து அடிச்சு ஓட விட்டுருவான். மூணு பேரும் வெளியே ஓடிப்போங்கன்றோம். சொல்லுவானா சொல்ல மாட்டானா? வாழ்க்கையோட வெறுப்புல விரக்தியில வந்துகிட்டு இருக்கிறான். அவன்கிட்ட எடுத்த உடனே அதை கேட்கக்கூடாது, உள்ள வரட்டும் முதல்ல, உள்ள வா அப்படின்னு. ஆ வைமா நான் எடுத்துக்கிறேன். உள்ள வரட்டும்னு முதல்ல வர வச்சு, எப்பா எப்பவுமே நல்லா தானே இப்போ, இன்னைக்கு என்ன இவ்வளோ டயர்டாக இருக்கியே, என்ன ஆச்சு உனக்கு, நீ நல்லா தானே போன, என்ன உனக்கு பிரச்சனை, வா உட்காரு முதல்ல தண்ணி சாப்பிடு அப்படின்னு சும்மா அந்த முந்தானை எடுத்து அப்படி முகத்தை அப்படி தொடச்சி விட்டாலே அப்படியே பொட்டி பாம்பா இருப்பான் வீட்டுக்காரன். பொண்டாட்டி எது சொன்னாலும் தட்ட மாட்டான். அப்போ அப்புறம் சொல்லலாம், உக்காந்து ஆசுவாசப்படுத்தி ஒரு கிளாஸ் தண்ணியை கொடுத்து ஒரு டீயை போட்டு கொடுத்து, சுகர்லாம் கரெக்டாக இருக்கா செக் பண்ணிக்கப்பா, கரெக்டாக இருக்கா ரெண்டு வாட்டி கேட்டுட்டே வச்சுக்கா. அது அதிகமாக இருந்தால் பரவாயில்லம்மா பரவாயில்ல கரெக்டாக இருக்குமான்னு கொடுத்துருவான். சுகரே இருந்தாலும் கொடுத்துருவான். காரணம் நீ கேட்குற விதம். இது இல்லாமல் அவன் வரும்போதே இதை வாங்கியாந்தே அதை வாங்கியாந்தேன்னா கையில் ஒத்து காட்டுனா மூணு பேரையும் பொழக்கும். உங்கள் அப்பா அம்மாவோட சேர்த்து பொழந்து வெளியே ஓடிப்போங்க நாய்ங்களேன்றோம். நாம என்ன பண்ணணும், இதுதான் வாழ்க்கையை நம்ம ஹேண்டில் பண்ற விதம். எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா, இது சும்மா சாதாரண விஷயம், சின்ன விஷயம்தான். இதை அழகாக ஹேண்டில் பண்ணணும். இல்லைன்னா இந்த சாதாரண விஷயம் விஸ்வரூபம் எடுத்து மனைவியா இருந்தவங்க பேயா மாறிடுவாங்க. நாளைக்கு நான் பேய்க்கு தான் தாலி கட்டிட்டேன், பேயோட குடும்பம் நடத்துங்கிறேன்னு எத்தனை பேர் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.